Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கோதுமை மாவு வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இனி சப்பாத்தி, பரோட்டா எல்லாமே தோற்று போகுங்க. இந்த மாதிரி புதுசாக செஞ்சு பாருங்கள். சைட் டிஷ்லாம் எதுவுமே செய்ய தேவையில்லை. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடலாம், ஈவினிங் டைமில் ஸ்நாக்காகவும் செஞ்சு தரலாங்க. டிஃப்ரெண்ட்டான சுவையில் ரொம்ப ரொம்ப சுவையான ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபி வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா இனி அடிக்கடி செய்வீங்க. இப்போ இவங்களை செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மாவோடு கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு பிசைவோம்ல அது மாதிரி பிசைஞ்சிக்கங்க. இது மாதிரி பிசைஞ்சிட்டு அப்படியே மாவை மூடி வச்சிடுங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ஊறிடுச்சுன்னா சாஃப்டாகும், தேய்க்க ஈஸியாக இருக்கும். இப்போ இவங்களோட சேர்த்து செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனில் ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கு. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகா, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகணும். போய் வெங்காயம் இது மாதிரி வதங்கின பிறகு இவங்களோட கொஞ்சம் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரித்து இது மாதிரி கிரேட்டரில் துருவி எடுத்து வச்சுருக்கேன். மசிச்சு சேர்த்திங்கன்னா கட்டி கட்டிகளாக இருக்கும். அதனால் துருவி சேர்த்துக்கங்க, அப்போ தான் நைஸாக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா மசாலாவில் எல்லா இடம் பரவற மாதிரி கலந்துக்கங்க. இது மாதிரி கலந்த பிறகு இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியை கட் பண்ணி சேர்த்து கலந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே ஆறட்டும். இது ஆறின பிறகு நம்ம ஸ்டஃபிங்காக வச்சுக்கலாம். அப்படியே நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம பிசைஞ்சு மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு எட்டு நிமிஷத்துக்கு மேலேயே ஊறி சாஃப்டாக இருக்குது. இதை அழுத்தி லைட்டாக ஒரு முறை பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்சு மாவை உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் தேய்க்க ஈஸியாக இருக்கும். இப்போ நார்மலாக சப்பாத்திக்கு உருண்டை எடுப்போம்ல, அந்த சைஸுக்கே உருண்டை எடுத்து உருட்டி வச்சுக்கோங்க மாவு எல்லாத்தையும். இப்போ இவங்கள தேய்க்கிற மனையில் வச்சு கோதுமை மாவில் பெரட்டி எடுத்து வச்சு நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கங்க. ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இது மாதிரி மீடியமான சைஸில் ரவுண்டாக தேய்ச்சி எடுத்துக்கங்க. இப்போ இதோட ஒரு பாதியில் நம்ம வதக்கி ஆற வச்ச உருளைக்கிழங்கு மசாலா ஸ்டஃபிங்லேருந்து இது மாதிரி ஓரங்கள் போக்காமல் பாதி அளவுக்கு மட்டும் நிரவி விட்டுடுங்க. நிரவிட்டு இப்போ இன்னொரு பாதி எடுத்து மேலே மடித்து விட்டு ஓரங்களை அழுத்தி சீல் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க, பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ அது மேலே கோதுமை மாவை கொஞ்சமாக தூவி லைட்டாக தேய்ச்சி விட்டுடுங்க. அப்போ தான் மெலிசாக நல்லா உருளைக்கிழங்கு மசாலா எல்லா இடமும் பரவலாக ஈவனாக பரவி இருக்கும். இது மாதிரி தேய்ச்சி எடுத்து இவங்களை அப்படியே தவாவில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி மாவு எல்லாத்துலேயும் ஸ்டஃபிங் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தவா சூடானதும் அதில் போட்டு ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கோங்க. எண்ணெய்லாம் எதுவும் தடவ வேண்டியதில்லை. ஓரங்கள்லாம் லைட்டாக இது மாதிரி வெந்து இன்னொரு சைடும் செவந்ததும் எடுத்துடலாம். இதே மாதிரியே மீதமுள்ளதையும் போட்டு சுட்டு எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரியே இன்னொன்றும் தேய்ச்சி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் போட்டு சுட்டு எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கங்க. எல்லாத்தையுமே இது மாதிரி சுட்டு எடுத்து பிளேட்டில் மாற்றி வச்சிங்கன்னா ஆறிடும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துகிட்டு வந்து பிளேட்டில் வச்சுருக்கேன். இது லைட்டாக ஆறின பிறகு இதை அப்படியே மூணு பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. கட்டர் இல்லை கத்தியால் கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் இது மாதிரி மூணு பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே இது மாதிரி கட் பண்ணி எடுத்து பிளேட்டில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டிப் பண்ணி போட ஈஸியாக இருக்கும். உள்ளே வச்ச மசாலா வெளியே வரல பாருங்கள், பிரிஞ்சு. எல்லாத்தையுமே எடுத்து பிளேட்டில் அடுக்கிட்டேன். இப்போ இவங்கள டிப் பண்ணி எடுக்கிறதுக்கு மாவை கலந்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு கூடவே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லாட்டி நீங்கள் வெறும் அப்படியே மசாலா உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ இதோட முட்டையோட கவுச்ச ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு ரெண்டு சிட்டிகை மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி விஸ்காவில் கலந்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணீர் விட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா தண்ணியாக கலந்துக்கங்க. ரொம்ப தண்ணியாக கலந்துராதீங்க, மாவு மேலே ஒட்டி பிடிக்கணும். அந்த பதத்துக்கு கலந்துட்டு இது கூடவே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மல்லி இலைகளையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து கலந்து எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பீசஸை நல்லா டிப் பண்ணி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு நான் கடாயில் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் தாங்க சூடு பண்ணியிருந்தேன். அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது. இதிலே நம்ம கட் பண்ணி வச்சிருந்த எல்லா பீசஸுமே போட்டு பொரித்து எடுத்துடலாம். இதில் எத்தனை சேர்க்க முடியுதோ ரெண்டு மூணு கூட நீங்கள் சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு சேர்த்துருக்கேன். ஒரு சைடு செவந்ததும் திருப்பி போட்டு நல்லா இன்னொரு சைடு செவந்து வரட்டும். நல்லா செவர பார்த்தே நல்லா ப்ளப்பியாக உப்பி வரும். நல்லா மேலே கிறிஸ்பியாக உள்ள மசாலாவோட சூப்பராக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். மீதம் உள்ளதையும் இது மாதிரி பொரித்து எடுத்துருங்க. கோதுமை மாவு வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்ல ஃபில்லிங்கான ஒரு ஸ்நாக் ரெடி ஆகிடுத்துங்க. இதை நீங்கள் மாலை நேரத்தில் ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு இது மாதிரி புதுசாக செஞ்சு கொடுங்க. ரெண்டு மூணுன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதில் ரெண்டு சாப்பிட்டாலே வயிறு ஃபில் ஆகிடும். இதுக்கு சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிடவே அருமையாக இருக்கும். இதை நீங்கள் ஆஃபீஸ் ஸ்கூலுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸ்க்கே கொடுத்து விடலாம். சைடிஷ்லாம் செஞ்சு கஷ்டப்படாமல் ஈஸியான டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுத்துங்க. இப்போ ஒன்று பிச்சு காட்டுறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரியும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.